ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சமைச்சுக்கிட்டே ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மனுஷ வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு விசித்திரங்களை சந்திக்க வேண்டிய சூழல் நிலவி இருக்குது, அதுதான் நிஜம். ஒவ்வொரு மனிதனுக்கும் நண்பர்கள் இருப்பது போல விரோதிகளும் இருப்பாங்க. சில விரோதிகள் நமக்கு தெரிஞ்சே இருப்பாங்க, சில விரோதிகள் நமக்கு பின்னாடியே இருப்பாங்க, அதாவது நமக்கு தெரியாமலும் இருப்பாங்க. பொதுவாகவே எதிர்ப்புகள் இல்லா வாழ்க்கையே இல்லைன்னு தான் சொல்லணும். எதிரிகளை நாம் கண்டு நம்ம பயப்படவே கூடாது. எப்பொழுதும் ஒரு பிரச்சனையை நம்ம சமாளிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். பிரச்சனை வருதேன்னு நம்ம பின்னாடி ஒதுங்கி போகக்கூடாது. பிரச்சனைக்கு முன்னாடி தான் நம்ம நின்று பிரச்சனையை சமாளிக்க கற்றுக்கணும். இவ்வளோ பெரிய எதிர்ப்பாக இருந்தாலும் அதை நம்ம புத்திசாலித்தனமாக வெல்லணும். அதே நேரத்தில் நமக்கு உறுதுணையாக இருப்பது நமது விவேகமும் விடாமுயற்சியும். நமக்குள்ள உள்ள எதிரிகள் நம்ம ஆட்டி படைப்பதும் உண்டு. நமக்கு உள்ள எந்த எதிரின்னு யோசிக்காதீங்க. நமக்கு உள்ள இருக்கிற ஒரு எதிரி இருக்காங்க. அந்த எதிரி பேரு கோபம். கோபம், நயவஞ்சகம், சினம், இவங்க மூணு பேரும் தான் நமக்குள்ள இருக்கிற எதிரிகள். அதிகமாக கோபம் கொள்பவர்களின் முகத்தில் அழகு, முகத்தின் கலை, வசீகரம், தேஜஸ் இவைகள் நாளாக நாளாக விலகிறோம். அந்த கோபமானது விரைவிலேயே வயோதிகத்தன்மை முகப்பொலிவில் காட்டிவிடும் என்பதுதான் நிஜம். கோபதாபங்கள், வஞ்சக மனப்பான்மை நாம் அறவே தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அன்பே நல்வழி, அன்பே மூலதனம், அன்பே விலை மதிப்பில்லாதது. அன்பால் எதையும் சாதித்து விடலாம். அன்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இவைகளை நமது அணிகலன்களாக இருக்க வேண்டும். இவைகளை கடைபிடித்தாலே நம்முடைய வாழ்க்கையை வெற்றியின் உச்சத்தை தொடலாம். சில பேர் தனது பிடிவாத குணங்களால், கோபதாபங்களால் உறவு மற்றும் நட்புகளை இழந்து விடுவது உண்டு. அதுபோலத்தான் ஆத்திரம் நமது வெற்றியை குலைக்க வரும் முட்டுக்கட்டை. அன்பு செலுத்தும் நபர்களை யாராலும் எளிதில் வீழ்த்த முடியாது. இதுபோல ஆத்திரப்படுபவர்களை யாராலும் காப்பாற்ற இயலாது. சிலரிடம் தர்ம சிந்தனை இருக்காது. தானும் தர்மம் செய்யாமல் தர்மம் செய்பவர்களையும் செய்ய விடாமல் தடுப்பார்கள். தர்ம சிந்தனை இருப்பது மிகவும் நல்லது. தர்மம் தலை காக்கும் என்று ஒரு பாட்டே வந்திருக்கு. மகிழ்ச்சி தான் வாழ்க்கை. நாம் தெய்வ சிந்தனையோடு நல்ல நெறிமுறைகளோடு கோபதாபங்களை விட்டு விலகி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் எப்பொழுதும் பேதம் பார்ப்பது இல்லை. இவங்க நம்மளை சாமி கும்பிட்றாங்க, இவங்க வந்து இன்னைக்கு நம்மளை கும்பிடலை அப்படின்னு வேண்டுபவர் வேண்டாதவர், கும்பிடுபவர் கும்பிடாதவர் என அவங்கள தரம் பிரிப்பது இல்லை. அவரவர் செய்து செய்து வருகின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப காலச்சக்கரம் சுழலும். ஆக மனிதனின் மகத்தான சாதனைகளுக்கும் வெற்றிகளுக்கும் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, அன்பு, நெறி கடைபிடித்தல், நேர்மை தவறாமை, ஆத்திரம் தவிர்த்தல், மனசாட்சி கடைபிடிப்பது, அவங்களோட மனசாட்சிக்கு பயந்து நல்லபடியாக நடந்து கொள்வது, அடுத்தவர்களை கெடுக்காமல் இருப்பது, இதுவே தாரக மந்திரம். இந்த சில பல விதிமுறைகள் நம்ம கடைபிடிச்சோம்னாலே போதும், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி நமக்கு கிடைக்கும்.
பலருக்கு பிறப்பு முதல் இறப்பு வர ஒரே பிரச்சனை தான் இருக்கும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இல்லை. சிலரது வாழ்க்கையில் இயல்பாகவே சங்கடங்கள் வரும். சிலரோ சங்கடங்களை தாமாகவே வழியே போய் தேடி பிடித்து அழைத்து வருவது உண்டு. பொதுவாகவே நாம் நிதானத்தை கடைபிடித்து வாழணும். வயதுக்கு தகுந்தாற்போல் நம்முடைய பழக்க வழக்கங்களை, குண நலன்களை வரையறை செய்து கொள்ளணும். அனைவரிடமும் அன்பு காட்டி அனைவரிடமும் அன்பாக பேசி பழக வேண்டும். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் நமது பழக்க வழக்கங்களால் நமக்கான மரியாதையை வளர்த்து கொள்ள வேண்டும். மரியாதை என்பது கேட்டு பெறுவது அல்ல, நாமாகவே நம்மளுக்கு சம்பாதித்து கொள்ள வேண்டும். நமக்கென உறவிலோ நட்பிலோ 4 பேராவது நமக்கானவர்கள் என அலசி ஆராய்ந்து பழகுவது ரொம்ப நல்லது. அதுபோல நமக்கு குழந்தைகள் பிறந்தவுடன் அதற்கு ஏற்றாற்போல் நல்ல நெறிமுறைகளை பின்பற்றி சொல்லிக் கொடுத்து வாழ கற்றுக் கொடுப்பது நமது கடமை. அவர்களின் வாழ்க்கையை நல்ல விதமாக வாழ தீர்மானித்துக் கொடுப்பது நமது கடமைகளில் ஒன்றாகும். பல விஷயங்களில் நிதானத்துடன் செயல்படுவது நமது கடமை. முடிந்தவரை பிறருக்கு தொல்லை தராத வகையில் யாரையும் எதிர்பாராமல் சேமிப்பை உயர்வாக்கி செலவினங்களை கட்டுப்படுத்தி விவேகமுடன் தெய்வ வழிபாடுகளுடன் இருப்பது நல்லது. நல்லதை நினைத்தால் நல்லதை செய்தால் அதற்கு பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். மனசாட்சியோடு வாழ்வது நல்ல ஆரோக்கியமான மனநிறைவான வாழ்க்கையாகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கோட வாழ்க்கை தத்துவம், அதாவது மோட்டிவேஷ்னல் வீடியோ பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.